தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா ஓங்கூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடம். ஊரை ஒட்டி தான் அந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ஊருக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்குது. வீடுங்கள்லாம் பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு இருக்குதுங்க. இது வந்து 17வது வார்டுங்க. உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சைட்டு. 17வது வார்டு. 80 சென்ட்டுங்க புஞ்சை இடம். 80 சென்ட்டு புஞ்சை இடம். ஒரு சென்ட்டு வந்து 40,000 ரூபாய் சொல்கிறார் ஓனர். விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது இறுதியான விலையில், இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு தான். 80 சென்ட்டுங்க மொத்தம். ஒரு சென்டின் விலை 40,000. உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சைட்டு, 17வது வார்டுங்க இது. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் நமக்கு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்ச இடம். செங்கல்பட்டு ஒரு 35 வரும். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு 3 கிலோமீட்டர் தான். நான் 80 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா. இடம் வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு ட்ரை லேண்டு தான். அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டை பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு, ஊருக்கு அருகாமையில் தான் இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோம். இது ஒரு புஞ்ச இடங்க, 80 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.